ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. Karthik ரேவதிக்கு வந்து தாலி கோக்குற ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடிச்சிருது. ஸோ எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நடந்த பிரச்சனைகளை சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொன்னதும், ச்சே இவனை கடைசியில் ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னுட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே Karthik பற்றிய எல்லா உண்மைகளும் நம்ம சிவனாண்டிக்கு தெரிய வந்துடுது. உடனே விஷயத்த நம்ம சந்திராவுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. அந்த Karthik அந்த ராஜராஜ சேதுபதியோட கடைசி பேரன், இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்லி அவனை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள விட சொல்லு அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து உண்மையை சொல்லலான்னு போறாங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட. அப்போ நம்ம Karthik நான் நிக்கானேக்கா, இவன் யார் தெரியுமாக்கா, இவனோட நிஜ பேரு ராஜா கிடையாது, இவன் ஒரு துரோகிக்கா, இவன் மிகப்பெரிய கோடீஸ்வரர், அது மட்டும் கிடையாது, இவன் யார் தெரியுமா அப்படின்னு போதும் Karthik சிவனாண்டியும் சந்திராவும் பேசிட்டு இருந்த வீடியோவை சந்திராவோட போனுக்கு அனுப்புறாங்க. அதை பார்த்த உடனே சந்திரா அந்த இடத்துல அமைதி ஆயிடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி ஏதோ சொல்ல வந்த ஏன் அமைதி ஆயிட்ட அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சமாளிச்சிட்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி போனதும் உங்களால் என்ன எதுவும் பண்ண முடியாது, ஒருவேளை நீங்கள் என்னை பற்றி சொன்னால் இந்த வீட்டை விட்டு போகிறது நான் மட்டும் கிடையாது, நீங்களும் தான் அப்படின்னுட்டு Karthik அங்கிருந்து போனதும் நடந்த விஷயத்த சந்திரா சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம Karthik கை நினைச்சு நமக்காக இவ்வளோ பெரிய பழியை ஏற்றிருக்கான், அதுவும் நான் ஆஸ்திரேலியா போகணுங்கிறதுக்காக. ராஜா நீ நல்லவனா கெட்டவனான்னு தெரியல, ஆனால் இதில் ஒரு விஷயம் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இந்த மகேஷன் வந்து நான் கல்யாணம் பண்ணாமல் போனதுக்கும் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கும் நீ காரணமும் இல்லை சம்மதமும் கிடையாது அப்படின்னு நம்ம ரேவதிக்கு வந்து ராஜா மேலே நல்ல ஒரு பாசம் வருது. அப்போ Karthik ரூமுக்கு வராங்க. என்னாச்சு ராஜா, மகேஷுக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னதும் சாரிங்க அவன் கோமா சேச்சிக்கு போயிட்டான் அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம ரேவதி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமாம், இனி அவனால் பேசக்கூட முடியாது, என்ன பண்ணுறது, உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம், கண்டிப்பாக இது போலீஸ் கேஸ் ஆகும் அப்படின்னதும் என்ன ராஜா சொல்கிற அப்படின்னா நான் எல்லாம் முடிஞ்சு போச்சா, நான் ஆஸ்திரேலியாவும் போக முடியாதா அப்படின்னதும் இங்கே பாருங்க, இப்போதைக்கு எல்லாருக்கும் நான் தான் அந்த பொருளை எடுத்தேன்னு தெரியும், அதனால உங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ராஜா எனக்காக நீ பழியொன்றும் ஏற்றுக்க வேணாம், வேணும்னா நானே போய் எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறேன் அப்படின்னதும் இங்கே பாரு, நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், உன்னை நல்லபடியாக ஆஸ்திரேலியா அனுப்பணும்னு, நீ இங்கே இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போயிடுவேன்னு நீ ஏன் உன் வாயால் சொல்லியிருக்க, அதனால என்னால் யார் நிம்மதியும் கெட வேணாம், உனக்கு நான் இருக்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னுட்டு Karthik அங்கிருந்து கிளம்பினதும் மாயா நம்ம ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகேஷ்குரிய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நடந்து முடியுது. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி இந்த மகேஷ் எங்கே போனா என்ன ஆனா ஒன்றும் புரியலையே அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாயா வந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு இந்த சாமுண்டீஸ்வரியும் மகேஷை வந்து கடத்தலைன்னா அப்படி யாரு கடத்திருப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா போலீஸ் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. போலீஸை பார்த்ததும் உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னதும், மேடம் உங்க மருமகன் ராஜா இருக்காரா அப்படின்னதும், ஆமா அவரே என்னோட மருமகன் தான் மேடம், இவர் மகேஷ்ங்கிற ஒருத்தரை அந்த பொருளால குத்திருக்காரு, இப்போ அவரு எல்லாம் மறந்து கோமா சேச்சிக்கு போயிட்டாரு அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ சார், எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, என் மருமகன் தங்கமானவர், இப்படி ஒரு புழு பூச்சிக்கு கூட துரோகம் பண்ண மாட்டவர், நீங்க தப்பா விசாரிச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னதும், இல்லை சார் அவரே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சியாகி உடனே சார் இல்லை சார், ராஜா அப்படி பண்றவர் இல்லை, நான் நடந்த உண்மையை சொல்றா அப்படின்னு போதும் ரேவதி கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னதும் ரேவதியால என்ன பண்றேன்னு புரியாம அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. ஆமா சார், நான் தான் இப்படி பண்ணேன், ஆனால் நான் அப்படி பண்ண இல்லை, வேற யாரோ ஒருத்தங்க இப்படி குத்திட்டு போயிட்டாங்க, அப்போ அவர் மயக்கமாக இருந்த நிலைமையில நான் தான் அந்த பொருளை எடுத்தேன், மற்றபடி எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னதும், சார் எதுவாக இருந்தாலும் கோர்ட்ஸில் வந்து பார்த்துக்கோங்க, எங்களுக்கு ஆதாரம் தான் தேவை மேடம், இப்போதைக்கு இவருக்கு சார்பாக எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, எல்லாமே இவருக்கு எகில்டாக தான் இருக்குது, அதனால நீங்கள் அனுமதி கொடுக்கணும், இல்லைன்னா எங்கள் ஸ்டைலில் கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னதும், முடியாது சார், என் மாப்பிள்ளை கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, அதான் அவர் சொல்றாருல, அவனை காப்பாத்துறதுக்கு தான் அந்த பொருளை எடுத்தேன்னு, பின்ன எப்படி சார் மாப்பிள்ளை நீங்க கைது பண்ணுவீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும், மேடம் எங்களால் இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது, உங்க மாப்பிள்ளை எங்க கூட வந்தே ஆகணும் அப்படின்னதும், அத்தை நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, என் மேல தப்பு இல்லைன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நான் அதெல்லாம் பாத்துக்கிறத அப்படின்னதும், ஐயோ மாப்பிள்ளை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ஃபீல் பண்றாங்க. உடனே போலீஸ் வந்து கார்த்தியை கைது பண்ணிட்டு போறாங்க. இந்த பக்கம் ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மயில் என்ன பண்றாங்கன்னா செம காண்டாயி, ரேவதி இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னதும், மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க பாத்தியா ரேவதி, அவ எப்படி போறான்னு ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, அந்த மகேஷ் வந்து ஒரு கேடு கெட்டவன், கேடு கெட்டவன்னு தெரிஞ்சும் என்னோட சகலை வந்து காப்பாத்திருக்கானா, அவனை போல ஒரு நல்லவன் உனக்கு மாப்பிள்ளையா கிடைக்கவே மாட்டா ரேவதி, அது ஏன் உன் மரமண்டைக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னதும் உடனே ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு, ஒரு விஷயத்த சொல்ற நல்லா கேட்டுக்கோ, எத்தனை நாளைக்கு தான் நானும் இந்த உண்மையை வந்து மறைச்சிட்டு இருக்கிறது, இங்க பாரு நம்ம ராஜா ஒன்றும் அவனோட பேரு ராஜா கிடையாது அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆகிறாங்க. மாமா என்ன சொல்றீங்க? ஆமா அவன் Karthik, அவன் யார் தெரியுமா, நம்ம ராஜராஜ சேதுபதி தாத்தாவோட கடைசி பேரன், உன்னோட முறை மாமன் அப்படின்னதும் இதை கேட்ட ரேவதிக்கு சம அதிர்ச்சி ஆகுது. இதோட இந்த ப்ரோக்ராம் முடிச்சிருது.